அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். ibc தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. எங்கள் உரிமைகளும் எமது எதிர்காலமும் இப்போதே வேண்டும். இந்த கொட்டொலி இன்று உலகளாவிய ரீதியில் கடைபிடிக்கப்பட்டு வரும் டிசம்பர் பத்து அனைத்துலக மனித உரிமை நாளின் தீம் எனப்படும் கருப்பொருள் அல்லது உரிப்பொருள். Our rights, our future, right now என இருக்கும் இந்த கருப்பொருளை வழமை போலவே இந்த முறையும் வழங்கிய ஐக்கிய நாடுகள் சபை மறக்காமல் அதனையொத்த இன்னொரு வழமையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பிறந்த யூனிவர்சல் ஹியூமன் ரைட்ஸ் டிக்ளரேஷன் எனப்படும் உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தையும் நினைவூட்டி இதுதான் உலகில் அதிக மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரு ஆவணம் எனவும் பெருமைக்குரிய அடிக்குறிப்பை வேறு வழங்கிக் கொண்டது. மனுக்குலத்தில் உள்ளோர் அவர்களின் இனம், நிறம், மதம், பாலினம், மொழி, அரசியல் மற்றும் சமூக தோற்றம், சொத்து, பிறப்பு அல்லது ஏனைய தகுதி நிலைகளுக்கு அப்பால் அனைத்து மாந்தர்களும் அடிப்படையான உரிமைகளை கொண்டிருப்பதாக இந்த மனித உரிமை சாசனம் குறிப்பிடுகிறது. உள்ளது உள்ளபடியே ஐநா இன்று மீண்டும் ஒரு முறை பெருமையாக கூறும் இந்த மனித உரிமை பட்டயம் தமிழர் தாயகத்துக்கும் பொருந்தியிருந்தால் இன்று மீண்டும் ஒரு முறை தமிழர் தாயகம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காது. மாறாக மனித உரிமைகள் எல்லாம் கிட்டிக்கொண்ட இரு இனம் என்ற களிப்பு நிலையில் இருந்திருக்கக்கூடும். ஆனால் அதற்கு மாறான யதார்த்தம்தான் இன்று மீண்டும் ஒரு முறை வடக்கு கிழக்கில் தெரிந்தது. அந்த வகையில் இன்னொரு ஆண்டாக கடக்கும் மனித உரிமை நாளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி அலையும் மாந்தர்கள் நீதி கோரி இன்று போராட்டங்களை நடத்தி கொண்டார்கள். இந்த போராட்டங்களை திருகோணமலை பேருந்து தரிப்பிடத்திலும், அம்பாறை தம்புலுவில் மத்திய சந்தை பகுதியிலிருந்து திருக்கோவில் பகுதி வரையும், மட்டக்களப்பில் தந்தை செல்வா சிலை பகுதியிலிருந்து காந்தி பூங்கா வரையும், வவுனியாவில் பேருந்து நிலையத்திலும், முல்லைத்தீவில் அதன் மாவட்ட செயலகத்தின் முன்றலிலும், யாழ்ப்பாணத்தில் நெல்லை ஆதீன முன்றலிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி கோவில் முன்றலிலும், மன்னாரின் பேருந்து நிலையத்திலும் கண்டுகொள்ள முடிந்தது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் என ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சி தரப்பில் உள்ள tamil முகங்கள் கூறிக்கொண்டு தமிழர்களின் முற்றங்களில் துன்பியலாக தொடரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயத்தை சுலபமாக கடந்து போக தலைப்பட்டாலும் இன்று தமிழர் தாயகம் தழுவி எழுப்பப்பட்ட குரல்களுக்குரிய பதில் தார்மீகமாக கொழும்பு அதிகார மையத்தால் வழங்கப்பட்டேயாக வேண்டும்.
இதற்கிடையே இலங்கையில் தற்போது தலையெடுத்துள்ள அரிசி தேங்காய் தட்டுப்பாடுகளும் மக்களின் மனித உரிமைகளை உரசிக் கொள்கின்றதோ என்ற ஒரு ஐயம் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறான ஒரு ஐய நிலை ஆட்சியாளர்களை உரசிக் கொள்வதால் தானோ என்னவோ நாடளாவிய ரீதியில் உள்ள அரிசி ஆலைகளில் துப்பறியும் சாம்புரக சோதனை நடவடிக்கைகள் அதிரடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் சந்தைக்கு விநியோகிக்கப்படும் அரிசியின் தொகை தொடர்பில் அறிக்கை தயாரிக்கும் வகையில் நேற்று முதல் எதிர்வரும் பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகளில் அதிரடியான சோதனைகள் நடத்தப்படும் என அறிவித்துள்ள ஸ்ரீலங்காவின் நுகர்வோர் அதிகார சபை கூறியது கூறியபடியே சில அரிசி ஆலைகளில் அதிரடி சோதனைகளையும் நடத்தி வருகிறது. வடக்கில் யாழ் மருத்துவமனைக்குள் தமிழர்களின் அரசியல் முற்றத்து திடீர் கிளாடியேட்டரான அர்ச்சுனா நேற்று அதிரடியாக நுழைந்து தட்டி கேட்க ஆள் இல்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன் என்ற நிலையை வெளிப்படுத்திக் கொண்டமை அந்த மருத்துவமனையின் பணிப்பாளரை காவல்துறையில் முறையீடு செய்ய வைத்துள்ள பின்னணியில் ஏ கே டி ஆரின் அதிகாரிகளின் அதிரடிகளால் அரிசி ஆலை உரிமையாளர்களின் கண்களும் விக்கித்து பார்க்கின்றன. பொதுவாகவே அரசியல் தலைவர்களுக்குரிய உயரிய குணங்களை கொண்டிராத சாதாரண அரசியல்வாதிகளுக்கென ஒரு பொதுவான குணம் உள்ளது. அவர்கள் எதிர்க்கட்சிகளில் இருக்கும்போது ஆட்சி தரப்பை கராராக விமர்சிக்கும் வார்த்தை ஜாலங்களை கச்சிதமாக அள்ளிவிடுவார்கள். ஆனால் அதே முகங்கள் ஆட்சி தரப்புக்கு வந்தவுடன் தாம் முன்னர் விமர்சித்த விடயங்களில் பம்மி பதுங்க தலைப்படுவார்கள். இந்த விடயத்தில் இலங்கையில் புதிதாக ஆட்சி கொலுவேறிய ஏ கே டி ஆர் தரப்புக்கும் ஒரு சிக்கல் நிலை உள்ளது. கடந்த கால ஆட்சியாளர்களின் முறையீடுகளை தமது வார்த்தை ஜாலங்களால் வெளிப்படுத்திய அதே முகங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த விடயத்தில் சிக்கல் நிலையை எதிர்கொள்வதற்கு உதாரணமாக ஏ கே டி ஆர் தரப்பின் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் திடீரென ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற இணையதளத்திலிருந்து மாயமான விடயம் உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக அசோக ரன்வல தாக்கல் செய்த வேட்புமனுவில் அவர் தன்னை ஒரு கலாநிதி பட்டம் பெற்றவராக குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறாக தன்னை கலாநிதியாக குறிப்பிட்ட அந்த வேட்பாளர் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகி அதன் பின்னர் சபாநாயகராகவும் கொலுவிருந்தார். ஆனால் அவ்வாறாக கொலுவிருந்த சபாநாயகர் அசோக ரன்வலவை நோக்கி சுட்டு விரல்கள் நீட்டப்பட்டன. குறிப்பாக அவரது மொரட்டுவை பல்கலைக்கழக பட்டதாரி தகுதி நிலை குறித்தும் ஜப்பானிய பல்கலைக்கழகத்தில் அவர் பெற்றதாக கூறப்படும் முனைவர் பட்ட தகுதி நிலை குறித்தும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் கேள்வி எழுப்பியதை அடுத்து இந்த விடயம் சர்ச்சையாக்கப்பட்டது. இந்த சர்ச்சைகள் இலங்கை ஊடகங்களில் எதிரொலித்த நிலையில் இப்போது திடீரென இதுவரை நாடாளுமன்ற இணையதளத்தில் அவரது பெயருக்கு முன்னால் இருந்த கலாநிதி பட்டம் மாயமாகியுள்ளது. அதாவது சொல்லிய வண்ணம் செயல் என்ற விடயம் இன்றைய டிசம்பர் பத்தில் கொழும்புக்கும் பொருந்தும் லண்டனுக்கும் பொருந்தும் என நிலைமை வந்துள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஆட்சியை பிடித்த தொழிற்கட்சிக்கும் சொல்லியதை செயலில் காட்டும் விடயங்களில் சொதப்பல் இருப்பது பொருந்திக் கொள்ளும்.
அந்த வகையில் இன்று கடக்கும் அனைத்துலக மனித உரிமை நாளில் இலங்கையில் போர்க்குற்றங்களை செய்த ஸ்ரீலங்காவின் அரசியல் மற்றும் படைய முகங்களுக்குரிய தடைப்பட்டியல் லண்டனில் இருந்து வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதுவரை அவ்வாறு எந்த பட்டியலும் லண்டனில் வெளியாகாத நிலைமை பிரித்தானியாவால் ஈழத்தமிழர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிலையாகவே உள்ளது. ஆனால் இதற்கு மறுபுறமாக சுயலாபமோ அல்லது பொதுலாபமோ அமெரிக்கா ராஜபக்ச பங்காளி முகங்களுக்கு மீண்டும் கசப்பை வழங்கி நேற்று அனைத்துலக ரீதியில் கடந்த ஊழல் எதிர்ப்பு தினத்துக்கும் இன்றைய மனித உரிமை தினத்துக்கும் சேர்த்து ஸ்ரீலங்காவின் இரண்டு ஊழல் சூத்திரதாரிகளுக்கு தடை விதித்துள்ளது. அந்த வகையில் அமெரிக்கா நேற்று தடை விதித்த பதினான்கு உலக முகங்களில் இரண்டு இலங்கை முகங்கள், அதுவும் ராஜபக்சக்களின் பங்காளி முகங்கள் அடங்கியுள்ளன. ஸ்ரீலங்காவின் தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனாவும் ரஷ்யாவுக்கான முன்னாள் ஸ்ரீலங்கா தூதர் உதய வீரதுங்கவும் அமெரிக்காவின் தடை பட்டியலில் நேற்று உள்ளடக்கப்பட்டனர். ராஜபக்ஷ அதிகார மையம் வெளிநாடுகளில் பதுக்கியுள்ள பணத்துக்கு அமெரிக்காவின் புதிய பொறி வைக்கப்படுவதாக நேற்று முன்தினம் செய்தி வீச்சு குறிப்பிட்ட நிலையில் இலங்கையில் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஆட்சி நிலவிய போது வெளிநாடுகளில் பதுக்கப்பட்ட பணத்தை கண்டுபிடித்து மீண்டும் இலங்கைக்குள் கொண்டு செல்வதற்குரிய தொழில்நுட்ப உதவிகளை அமெரிக்கா வழங்க உள்ளதாக அதன் முக்கிய ராஜதந்திரியும் தெரிவித்த நிலையில் நேற்று இந்த தடை அறிவிப்பு வாஷிங்டனில் இருந்து வந்தது. கடந்த வார இறுதியில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து பேச்சுக்களை நடத்திய அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ புதிய ஆட்சி எடுக்கக்கூடிய ஊழல் மோசடிகளுக்கு எதிரான முயற்சிகளுக்கும் இலங்கைக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டு பதுக்கப்பட்ட பணத்தை மீட்பது உட்பட்ட நகர்வுகளுக்கும் அமெரிக்க உதவி வழங்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ள பின்னணியில் ராஜபக்சக்களின் இரண்டு பங்காளிகளை அவர்களின் ஊழல் நகர்வுகளுக்கு பொறுப்பு கூற வைக்கும் வகையில் அமெரிக்கா தடையை நேற்று அறிவித்தது. அந்த வகையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு விமானங்களை கொள்வனவு செய்த போது கையூட்டு பெற்ற சந்திரசேனா மீதும், அதுபோல ஸ்ரீலங்கா வான்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்த போது ஊழல் மோசடி திட்டத்தை வகுத்து செயற்பட்ட ரஷ்யாவுக்கான ஸ்ரீலங்காவின் முன்னாள் தூதர் உதய வீரதுங்கவும் அமெரிக்காவால் தற்போது வளையம் கட்டப்பட்டு இந்த இரண்டு முகங்களும் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு தகுதியற்ற முகங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இருவரும் மேற்கொண்ட முறைகேடுகளில் கிட்டிய பணத்தின் ஒரு பகுதி குரக்கன் சால்வை அரசியல்வாதிகளின் சால்வை நுனியிலும் முடிச்சாக இருக்கலாம் என ஊகிக்கப்படும் நிலையில் ராஜபக்ச அதிகார மையத்தின் பங்காளிகள் இப்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளதால் அடுத்து இந்த நகர்வு எங்கு செல்லக்கூடும் என்பதையும் ஊகித்துக் கொள்ளலாம். இலங்கையில் மனித உரிமை நாசகாரிகளை பொறுப்பு கூற வைக்கும் வகையிலும் ஊழல் முறைகேடுகளை இல்லாது ஒழிக்கவும் இந்த நகர்வு எடுக்கப்பட்டதாக வாஷிங்டன் குறிப்பிட்டுக் கொள்ளும் நிலையில் இலங்கை தீவின் இறுதி குடியேற்றவாத எஜமானரான, அதாவது கொலோனியல் மாஸ்டரான பிரித்தானியாவின் தொழிற்கட்சி ஆட்சியும் சொன்னபடி செய்யாமல் தமது முன்னைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தின் அடியொற்றி இன்றைய மனித உரிமை நாளுக்கு இலங்கை குறித்த அசுமாத்தியங்களற்றி இருந்தது. தொழிற்கட்சியின் சில பிரபலமான முகங்கள் எதிர்கட்சியில் இருந்தபோது பிரித்தானியாவில் ஈழத்தமிழர்கள் நடத்திய நிகழ்வுகளில் ஓடி ஓடி பிரசன்னப்பட்ட போது அந்த அரசியல் பிரபலங்கள் வழங்கிய உறுதிமொழிகளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியவில்லை.
பிரித்தானியா இலங்கை தொடர்பாக சவாரி செய்யும் பழைய நொண்டி குதிரையில்தான் சமகால தொழிற்கட்சி அரசாங்கம் பயணிப்பதும் தெரிகிறது. இந்த நிலையில் முன்னர் தொழிற்கட்சியின் நிழல் வெளிவிவகார அமைச்சராக இருந்து பிரித்தானியாவின் வெளியுறவு அமைச்சராக உள்ள டேவிட் லமி சொன்ன சில விடயங்களை இப்போது அவர் பிரித்தானியாவின் வெளியுறவு அமைச்சராக இருக்கும் நிலையில் சுட்டிக்காட்டிக் கொள்வது உசிதமானது. ஆக மொத்தம் பிரித்தானியா தனது மேற்குலக பங்காளி நாடுகளான அமெரிக்கா போல நகர்ந்து கொள்ளவில்லை என்பதை இன்றைய அதன் அசுமாத்தியமற்ற நிலை உறுதிப்படுத்தியது. எதிர்கட்சியில் நிழல் வெளியுறவு அமைச்சராக இருந்த டேவிட் லமி இலங்கையில் போர்க்குற்றங்களை செய்த சூத்திரதாரிகளுக்கு எதிரான தடைகளை கோரியிருந்தார். எதிர்கட்சியில் இருந்த லமி தென்னாப்பிரிக்காவின் முன்னைய நிறைவரை ஆட்சி மீதான தடைகளுக்கு ஒப்பாக இலங்கை மீதும் தடைகள் விதிக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். அத்துடன் இலங்கை தீவில் சுய நிர்ணய உரிமைக்காக tamil மக்கள் செய்த தியாகங்களுக்கும் அதற்குரிய நிகழ்வுகளில் அஞ்சலி செலுத்திக் கொண்டார். அதற்கு மேலாக ஸ்ரீலங்கா அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு, அதாவது ஐசிசிக்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அவ்வாறாக கடந்த காலங்களில் வார்த்தை ஜாலங்களை எடுத்துவிட்ட அதே டேவிட் லமி இப்போது பிரித்தானியாவின் வெளியுறவு அமைச்சர் பொறுப்பில் இருந்து சொல்வதையும் சற்று கவனிக்க வேண்டும். ஒருவேளை இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் குறித்து வெயிட் அண்ட் சி என்ற நிலைப்பாட்டில், அதாவது பொறுத்து பார்த்து நகர்வுகளை செய்யும் நிலைப்பாட்டில் பிரித்தானியா இருக்கக்கூடும். ஆனால் இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்கள் மீதான உதிரப்பலிக்கு பொறுப்பு கூறுவதோ அல்லது அதனை செய்த சூத்திரதாரிகளை தண்டிப்பதோ தனது அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் இல்லை என்பதை ஏ கே டி ஆர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னரே மிக துல்லியமாக கூறியுள்ளதை பிரித்தானியாவின் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள கியர் ஸ்டார்மர் அரசாங்கம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறான உள்வாங்கலை செய்தாலும் அந்த அரசாங்கம் இலங்கை குறித்து இதுவரை எந்தவித அசுமாத்தியமற்று இருப்பது அத்தனையும் செய்தால் உப்பிட மறந்தால் என்பது போல வெறும் வார்த்தை ஜாலங்களை செய்யும் அரசியல்வாதிகள் தான் தாம் என்பதையும் பிரித்தானியாவின் புதிய தொழிற்கட்சியும் நிரூபிக்க தலைப்படுகின்றது போலும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து சிரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். சிரியாவில் அசாத் வம்ச ஆட்சியின் நீட்சி கிளர்ச்சியால் வீழ்த்தப்பட்ட நிலையில் இந்த ஆட்சியின் எச்சமாக எஞ்சியிருந்த முன்னாள் பிரதமரும் நேற்று கிளர்ச்சி தரப்பிடம் ஆட்சியை ஒப்படைக்க ஒப்புக்கொண்டார். சிரியாவின் முன்னாள் ஆட்சித் தலைவராக மாறிவிட்ட பஷார் அல் அசாத் மற்றும் அவரது குடும்பம் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்று அங்கு அரசியல் தஞ்சம் கோரி வாழும் நிலையில் டமஸ்கஸில் கிளர்ச்சியாளர்களும் பொதுமக்களும் அசாத்தின் வதிவிடங்களை தொடர்ந்தும் சூறையாடி வருகின்றனர். பொதுமக்களும் கிளர்ச்சி தரப்பும் அசாத்தின் வதிவிடங்களை சூறையாடி வரும் நிலையில் சிரியாவை சூறையாடும் வகையில் இஸ்ரேல் தனது வியூகத்தை நகர்த்தி வருகின்றது. அந்த வகையில் சிரியாவின் இராணுவ நிலைகள் மீது இஸ்ரேலிய வான்படை தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருகிறது. அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேலிய வான்படை சிரியாவில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தி அதன் முக்கிய இராணுவ தளங்களை அழித்துள்ளது. இன்றும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. விமான நிலையங்கள், ரேடார் கண்காணிப்பு நிலைகள், ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து சேமிப்பு களஞ்சியங்கள், இராணுவ ஆராய்ச்சி மையங்கள், சிரிய கடற்படை கப்பல்கள், சிரிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் யாவும் இஸ்ரேலால் தாக்கி அழிக்கப்பட்டு வருகின்றன.
இவ்வாறான வான் தாக்குதல்களுக்கு அப்பால் சிரியாவின் எல்லைக்குள் இன்னும் அதிகமாக ஊடுருவி அங்கு பாதுகாப்பு வலயம் ஒன்றை இஸ்ரேலிய ராணுவம் அமைத்து வருகின்றது. ஆனால் இஸ்ரேலின் இந்த நகர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டின் ஐநா ஒப்பந்தத்தை மீறிக்கொள்வதாக ஐக்கிய நாடுகள் சபை நேற்று விசனித்தது. இதற்கிடையே அசாத் ஆட்சியில் காணாமல் போன தமது உறவினர்கள் குறித்த நற்செய்திகளை எதிர்பார்த்து டமஸ்கஸில் துன்புறுத்தல்களுக்கு பெயர் போனதாக அடையாளப்படுத்தப்படும் சைட்னயா சிறைச்சாலையில் நேற்று மக்கள் பாரிய அளவில் ஒன்று கூடிய போதிலும் இந்த சிறையில் இரகசிய வதைக்கூடங்களோ அல்லது தடுப்பு காவல் இடங்களோ கண்டுபிடிக்கப்படவில்லை என நேற்று அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே இந்த கிளர்ச்சியில் முன்னணியில் உள்ள குழுவான ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாவை இப்போதைக்கு தனது பயங்கரவாத பட்டியலிலிருந்து அகற்றப் போவதில்லை என அமெரிக்கா குறிப்பிட்டுக் கொண்டாலும் அந்த அமைப்புடன் அமெரிக்கா இரகசியமான தொடர்பாடல்களை தொடர்ந்தும் நடத்தி வருவதால் விரைவில் அந்த அமைப்பு மீதான தடை எடுக்கப்பட்டு அந்த அமைப்பு அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பாக மாறலாம் என்ற ஊகங்கள் வலுத்து வருகின்றன. ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாம் அமைப்பின் மீது ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட தடைகளை தற்போது மதிப்பாய்வுக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதால் அமெரிக்காவின் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் இருக்கலாம் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லர் நேற்று கூறினார். தற்போது இந்த அமைப்பு அதிலுள்ள உறுப்பினர்களின் செயல்களால் மதிப்பிடப்படுவதாக வாஷிங்டன் குறிப்பிடுகிறது. இதேபோல ஐரோப்பாவை பொறுத்தவரை ஜெர்மன் சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரோனும் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னரான சிரியாவின் நிலைமைகள் குறித்து நேற்று தமக்கிடையில் பேச்சுக்களை நடத்தி கொண்ட பின்னர் நிபந்தனைகளின் அடிப்படையில் புதிய ஆட்சி தலைமையுடன் பிரான்சும் ஜெர்மனியும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதான அறிகுறிகளை வெளிப்படுத்தியுள்ளனர். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.